கடக ராசியில சூரியன் வந்து அமரக்கூடிய மாதம் தான் ஆடி மாதம். உங்க ராசிநாதன் சந்திரன் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறாரு. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி புதன் உங்க ராசியிலேயே வந்து அமர போறாரு. சூரிய பகவானும் உங்க ராசியிலே இருக்கிறாரு. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் உங்களுக்கு. உங்களுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் நல்லபடியா நிறைவேறும். மனதில் இருந்துட்டு வந்த சஞ்சலங்கள் நீங்கி தெளிவான சிந்தனை அப்படிங்கிறது தோன்றும். கடந்த காலங்கள்ல இருந்துட்டு வந்த சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தால தெளிவா திட்டமிட்டு அனைத்து காரியத்திலேயே வெற்றி பெற போறீங்க. கேதுவால உங்களுக்கு நல்ல ஞானமும் நல்ல அனுபவமும் கிடைக்கும். குடும்பத்துல உறவுகளால இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அவ்வப்போது தீரப்போகுது. பணவரவு ஓரளவு சிறப்பா இருக்கும். உங்களுக்கு சுப செலவுகள் வரும். இந்த மாதத்துல சுக்கிரன் வலிமையடைந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்ப நிலம், புதிய வீடு, வீடு புனரமைப்பு செய்யறது, இதுக்கெல்லாமே வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனம் வாங்குவதன் மூலமா செலவுகள் வரும். வீட்டில் அடுத்தடுத்து சுபகாரியங்கள் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான செய்தி கிடைக்கும்.